மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த 2024 மிக மோசமான ஒரு நரக வாழ்க்கையை வாழ்ந்தவங்க தான் வந்து இந்த மிதுன ராசி நேயர்கள். 2024 இப்போ வந்து நம்ம இருக்கிறோம். 2025 நம்ம எப்படி எதிர்கொள்ள போகிறோம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பயத்தோடையே வந்து இந்த மிதுன ராசி நேயர்கள் வந்து இருக்காங்க. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அது அப்படிப்பட்ட புதன்கிழமையில வந்து 2025ஆம் ஆண்டு வந்து வரதுனால கண்டிப்பாக எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஏறுமுகமாக தான் வந்து அத்தனை ராசிக்காரர்களுக்குமே வந்து இந்த 2025 பலனளிக்கக்கூடியதாக இருக்குதுங்க. மிதுன ராசி நேயர்களுக்கு வந்து பணம் சம்பாதிக்க ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும். ஏன்னா வந்து 2024 நிறைய பேர் வந்து பணமே வந்து எவ்வளோ சம்பாதிச்சாலும் பத்தி இருக்காது. ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு, வீண் செலவு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பண சிக்கலாக வந்து பெரும்பாலும் வந்து இந்த மிதுன ராசிக்காரர்கள் வந்து நிறைய பேர் இருக்கீங்க. கண்டிப்பாக இது எல்லாமே வந்து நிவர்த்தியாகி 2025 வந்து ஓரளவுக்கு நார்மலாக வாழக்கூடிய லைஃப் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து வாழ தான் போகிறீங்க. இந்த 2025 பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய பழைய வாகனத்தை எல்லாமே நீங்கள் வந்து மாற்றக்கூடிய வாய்ப்பு வரும். செல்வங்கள் பெருகும். அதுக்கப்புறம் வந்து கணவன் மனைவி நல்ல ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்தில் வந்து கொஞ்சம் மகிழ்ச்சி ஏற்படும். ஏன்னா 2024 குடும்ப சண்டை இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளோடய வந்து இந்த மிதுன ராசிக்காரில் வந்து அதிகமாக வந்து வாழ்ந்திருக்காங்க. இது எல்லாமே ஓரளவுக்கு வந்து 2025 வரும்போது கண்டிப்பாக ஓரளவுக்கு நிவர்த்தியாகி நல்லா வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப் வந்து நீங்கள் வாழ போகிறீங்க. ஜனவரி மாதத்தில் வந்து சனி பகவான் சுக்கிர பகவான் சேர்க்கை வந்து ஒரு 50 நாளுக்கு இருக்கிறதுனால பிரிந்திருந்த கணவன் மனைவி எல்லாமே வந்து ஒன்று சேருவாங்க. இந்த மாதத்தில் வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குதுங்க. ஜனவரி தொடக்கத்திலிருந்து பார்த்தீங்கன்னா வந்து பதவி உயர்வு, சம்பள உயர்வு பெற அதிகமாக வாய்ப்பு இருக்குது இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு. மார்ச் 29 வரைக்குமே வந்து தொழிலாபம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து 2025 தொடக்கத்திலேயே வந்து எனக்கு வந்து நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லுவீங்க. உடனே வந்து உங்களுக்கு எதுவுமே நல்லது நடந்துடாது. அதாவது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு குறைஞ்சது ஒரு 3 மாதம் வந்து டைம் எடுக்கும். 3 மாதத்துக்கு அப்புறம் தான் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து பண உயர்வு உங்களுடைய சுக்கிர திசைக்கு எல்லாம் ஏற்ற மாதிரி வந்து எல்லாமே வந்து மாறுபடும். இந்த 2025 மொதல் 3 மாதங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து புதிய முயற்சிகளை வந்து எதுவுமே வந்து எடுக்காதீங்க. ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருப்பீங்க, அதை ஸ்டார்ட் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து கொஞ்சம் முதல் 3 மாதத்துக்கு கொஞ்சம் உங்களுக்கு வந்து மிதுன ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதை முதல் 3 மாதத்தை வந்து நீங்கள் கடந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மீதி இருக்கக்கூடிய 9 மாதங்கள் வந்து வெற்றியின் முகமாக தான் வந்து உங்களுக்கு வந்து இருக்க போகுது. கடந்த 2 வருடமாக வந்து நிறைய பணம் சம்பாதிச்சாலுமே வந்து கையில் வந்து காசே பத்துறதில்லை. என்ன சாமி பண்ணுறது, நானும் கிட்டத்தட்ட 40,000 சம்பளம் வாங்குறேன், 30,000 சம்பளம் வாங்குறேன், கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கிறேன். எல்லாருமே இது சொல்லக்கூடியது என்னன்னா காசு பத்தல, பணம் வீட்டில் தங்க மாட்டேங்குது. இது மட்டும்தான் வந்து எல்லா ராசிக்காரர்களுக்குமே வந்து பெரும் பிரச்சனையாக இருக்குது. அதில் குறிப்பாக வந்து இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்படிப்பட்ட பிரச்சனை தான் வந்து பெரும்பாலும் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் உடல் ரீதியாக பல பிரச்சனைகள் வந்து சந்திச்சிருக்கக்கூடிய ராசிக்காரர்களாக வந்து இந்த மிதுன ராசிக்காரர்கள் வந்து இருக்காங்க. என்ன நோய் இருக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. ஆனால் ஹாஸ்பிட்டல் போனால் 5000 10,000 பில்லு வந்துட்டே இருக்குது. எவ்வளோ சம்பாதிச்சாலும் வந்து இந்த ஹாஸ்பிட்டல் செலவு ஏதோ குடும்பத்தில் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. இது எல்லாமே வந்து நிவர்த்தி ஆனால் போதும், நாங்கள் கொஞ்சம் நிம்மதியாவது இருந்துக்குவோம் அப்படின்னு சொல்கிறீங்க தான் வந்து இந்த மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்கள் வந்து பெரும்பாலும் வந்து திருமணம் ஆகாத ராசிக்காரர்களாக வந்து இந்த மிதுன ராசிக்காரர்கள் வந்து அறியப்படுறாங்க. பழைய கடன்களை வந்து உங்களுக்கு 2025 தொடக்கத்திலிருந்தே வந்து ஓரளவுக்கு வந்து நீங்கள் கடன் எல்லாமே அடைச்சிக்கிட்டு நல்ல வாழ்க்கையை வந்து வாழ போகிறீங்க.
காதலிப்பவர்கள் வந்து இது ஒரு சிறந்த ஒரு ஆண்டாக வந்து இருக்க தான் போகுது. இது வந்து எல்லா ராசிக்காரர்களுக்குமே 2025 ஒரு முக்கியமான ஒரு திருப்புமுனையை கொண்ட ஆண்டாக வந்து இருக்க போகுதுங்க. குறிப்பாக வந்து இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து காதல் வாழ்க்கையில் வந்து நம்ம சொல்லலாமா வேணாமா, சொன்னால் வந்து அது பிரச்சனையாயிருமா அப்படின்னு ஒன் சைடு நிறைய பேர் லவ் பண்ணிட்டு இருப்பீங்க. அது ஒரு பயத்தோடயே இருக்கக்கூடிய நபர் நிறைய பேர் இருப்பீங்க. 2025 வந்து கண்டிப்பாக வந்து அந்த காதல் வந்து நிச்சயமாக கைகூட அதிக வாய்ப்பு இருக்குதுங்க. மார்ச் 15ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு குரு வந்து 2ஆம் இடத்துல 3ஆம் இடத்துல இருந்து போகிறதுனால கண்டிப்பாக வந்து பணம் கஷ்டம் கண்டிப்பாக வந்து நீங்கிருங்க. உங்கள் பேச்சில் வந்து கண்டிப்பாக ஓரளவுக்கு நீங்கள் நிதானத்தை மட்டும் கடைப்பிடிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய வாழ்க்கை வந்து நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்கும். யார் சொல்கிறதையுமே வந்து குறிப்பாக நம்பாதீங்க. உங்களுக்கு சுய சிந்தனை வந்து கண்டிப்பாக வேணும். எதாக இருந்தாலுமே நீங்கள் வந்து ஒரு டிசிஷன் எடுங்க. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க அதை மட்டும் நம்பாதீங்க. கொஞ்சம் தெளிவான சிந்தனைகள் வேணும். ஏன்னா இப்போ 2025 பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வீடு கட்டலாம் அப்படின்னு பிளான் இருப்பீங்க, ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருப்பீங்க, ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கலாம்னு இருப்பீங்க. இதெல்லாமே வந்து ஓரளவுக்கு நல்லா நடந்துச்சுன்னா ஓகே. 2024 வந்து நான் இதெல்லாத்துக்கு முயற்சி பண்ணேன். ஆனால் 2024 வந்து எதுவுமே எனக்கு வந்து கிடைக்கல. 2025 எப்படியாவது ஏதாவது கஷ்டப்பட்டு ஒரு வீட்டை கட்டி கல்யாணம் பண்ணிடணும் அப்படின்னு நிறைய ராசிக்காரங்க வந்து இந்த மாதிரி வந்து நினச்சிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக 2025 கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு வாழ்வியல கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்த ஒரு ஆண்டாக தான் வந்து இது இருக்குங்க. கடந்த ஒரு சில ஆண்டுகளாகவே பார்த்தீங்கன்னா வந்து இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு நிம்மதிங்கிறதே இல்லை. இந்த 2025 முதல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீரபத்திர ராஜயோகம் கிடைக்க போகிறதுனால இது வந்து எல்லா ராசிக்குமே வந்து அமைய கிடையாது. ஒரு குறிப்பிட்ட ஒரு 4-5 ராசிக்கு மட்டும்தான் வந்து இந்த வீரபத்திர ராஜயோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து இந்த 2025 உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து அமையக்கூடியதுங்க. மிதுன ராசி நேயர்கள் வந்து கடந்த 2 வருஷமாக வந்து கண்டக சனி, அஷ்டம சனி எல்லாம் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் அடைய விடாமல் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக இதெல்லாமே வந்து நிவர்த்தியாகி உங்களுக்கு 2025 மிகப்பெரிய நீங்கள் அபர விதமான வளர்ச்சியை வந்து நீங்கள் வந்து அடைய போகிறீங்க. குரு வந்து 12ல் இருக்காரு. இதனால வந்து உங்களுக்கு வந்து பொருளாதார முன்னேற்றம் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருந்திருக்கும். நீங்கள் என்னதான் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ சம்பாரிச்சாலும், பேங்க்கில் வேலை செஞ்சாலும், கவர்மெண்ட்டில் வேலை செஞ்சாலும், எவ்வளவோ உங்களுக்கு பணம் வந்தாலும் வந்து கடைசியில் வந்து பத்தலை அப்படிங்கிற ஒரு வார்த்தை மட்டும்தான் வந்து உங்கள் வீடுகளில் வந்து வந்துகிட்டு இருக்கும். சனி பகவான் உங்களுக்கு வந்து எப்படிப்பட்ட கஷ்டத்தை கொடுக்குறாரோ அதே மாதிரி குரு பகவான் வந்து உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து நல்லது பண்ணிடுவார். அதனால பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெரிய லெவலில் ஒரு தாக்கம் வந்து உங்களுக்கு உங்களோட வாழ்வியல ஏற்படாமல் இருக்கிறதுக்கு மிகப்பெரிய காரணமாக வந்து குரு பகவான் வந்து இருக்காரு. நம்ம ஏன் இப்படி இருக்கிறோம், நமக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது, மீதி எல்லா ராசிக்காரர்களுமே வந்து நல்லா இருக்கிறாங்க, ஏன் மிதுன ராசிக்காரர்களுக்கு மட்டும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி தினமும் வந்து புலம்பக்கூடிய ராசிக்காரர்களாக வந்து இந்த மிதுன ராசிக்காரர் இருக்கீங்க. கண்டிப்பாக வந்து உங்களுடைய வாழ்க்கையில இந்த 2025 ஒரு மிக முக்கியமான ஆண்டாக வந்து அமைய போகுதுங்க. இந்த மிதுன ராசிக்காரர்கள் வந்து பெரும்பாலும் யார் எது சொன்னாலும் வந்து அப்படியே வந்து அப்பட்டமாக நம்பக்கூடிய நபர்களாக தான் பெரும்பாலும் இருக்காங்க. அதாவது வந்து அவங்க தவறே சொன்னாலுமே அதை கரெக்டுன்னு சொல்லி நம்பக்கூடிய ராசிக்காரர்களாக வந்து மிதுன ராசிக்காரர்கள். அந்த மாதிரி வந்து இனிமேல் இருக்கக்கூடிய வரக்கூடிய ஆண்டுகளில் யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே குருட்டுத்தனமாக நம்பாமல் நீங்கள் ஒரு முறை வந்து சிந்திச்சு இது அவங்க சொல்கிறது கரெக்டு தானா அப்படின்னு ஒருக்கா வந்து விசாரிச்சுக்கிங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த நண்பர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து வந்து இந்த நண்பர்கள் தான். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே வந்து மதுக்கு அடிமையாகி போதைப் பொருள் உட்கொண்டு இந்த வாழ்க்கையில் முன்னேற முடியாமல் வந்து கடைசியில் வந்து தத்தளிச்சிட்டு இருக்கக்கூடிய ராசிக்காரெல்லாம் வந்து இந்த மிதுன ராசிக்காரர்கள் அதிகமாக வந்து போதை பழக்கத்துக்கு உண்டாயிருக்காங்க. இனிமேல் வரக்கூடிய அந்த 2025 ஒரு புதிய மாற்றத்தை கண்டிப்பாக நீங்கள் கையில் எடுத்தே ஆகணும். அதாவது போதை பழக்கத்திலிருந்து நீங்கள் அடிமையாக இருக்கக்கூடிய நபர்கள் வந்து கண்டிப்பாக அதிலிருந்து வெளியே வந்தால் மட்டும்தான் உங்களுடைய குடும்பமும் நல்லாயிருக்கும், உங்களுடைய அடுத்த கட்ட வாழ்க்கையை நீங்கள் நோக்கி நகர்த்த முடியும். இல்லை அப்படின்னா வந்து 2023 24 எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ அதே மாதிரி தான் வந்து மீண்டும் 2025 வந்து அமைஞ்சிரும். அதனால் வந்து தெளிவான சிந்தனை எடுத்து, அதாவது யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்னு ஒருக்கா சிந்திச்சு எல்லாருமே வந்து முழுசாக நம்பாதீங்க. எல்லாருமே வந்து ஒரே மாதிரி கிடையாது. 10 விரலுமே வந்து எல்லாமே ஒரே மாதிரி இருக்கிறது கிடையாதுல்ல. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லா நண்பர்களுமே வந்து ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அதில் யார் நீங்கள் வந்து நல்லவங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கே நல்லாவே தெரியும். அவங்களோட மட்டும் வந்து நீங்கள் வந்து ஓரளவுக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. தவறான நண்பர்களோட நீங்கள் சேர்க்க சேராதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து சனியோட பார்வை வந்து உங்கள் மேலே இருக்கிறதுனால இரவு நேர பயணங்களை முற்றிலுமே வந்து தவிர்த்துருங்க. எங்கே மேக்ஸிமம் வந்து எங்காவது ஊர் சரி போகிற மாதிரி இருந்தாலும் உடனடியாக வந்து பகல் டைமில் ட்ராவல் பண்ணிக்கிங்க. பைக்கில் வந்து நெடுந்தூரம் வந்து தொலைவே வேணாம். இந்த மிதுன ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய அருகில் இருக்கக்கூடிய குரு பகவான் கோயிலுக்கு போயிட்டு வாரத்தில் 2 முறை வந்து அர்ச்சனை பண்ணிடுங்க உங்களுடைய ராசி நட்சத்திரத்துக்கு. ஒருவேளை வந்து உங்களுடைய அருகில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி கோயில் இல்லை, எங்கள் ஊரில் வந்து குரு பகவான் கோயில் இல்லை அப்படின்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு கண்டிப்பாக வந்து வாரத்தில் 2 முறை வந்து ஒரு 4-5 வாரத்துக்கு வந்து இந்த மாதிரி உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு கண்டிப்பாக வந்து அர்ச்சனை பண்ணிக்கிங்க. குடும்பத்தாருக்குமே வந்து சேர்த்தி பண்ணுறதுனாலும் பண்ணிக்கிங்க. இந்த மிதுன ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா வந்து பெரும்பாலும் வந்து ஏமாறக்கூடிய நபர்களாக தான் அதிகமாக இருக்காங்க. பணம் கொடுத்து நிறைய பேர் வந்து எல்லாருமே ஏமாந்துருப்பீங்க. நீங்கள் எங்கெங்கே பணம் கொடுத்து ஏமாந்துருக்கீங்களோ கண்டிப்பாக 2025லேருந்து அந்த பணம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுடைய கைக்கு வந்து வர வாய்ப்பு இருக்குதுங்க.